வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடோழி வாழ்க நிம்மதியுடன். இப்போ மௌனகுரு சுவாமிகள் சரித்திரத்தில் நாலாவது பாகம். அதாவது இவர் வந்து வில்வ தழை வச்சு மருந்து கொடுத்து நோயாளிகளுக்கு கொடுத்து அவங்க குணம் பெற்றாங்கன்னு போன அத்தியாயத்தில் பார்த்தோம்ல. இப்போ அவர் வந்து இதே மாதிரி இவர் வந்து நோய் தீர்க்கிறாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அக்கம் பக்கத்து ஊர்களில் இருந்தவங்கெல்லாம் வந்து அதுலேயும் மருத்துவமனைக்கு செல்ல வசதி இல்லாதவங்க அவங்கெல்லாம் வந்து நேராக இவர்கிட்ட வந்து வில்வ இலை விபூதி கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிட்டு குணமடைஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. இதனால் வந்து அப்படியே நோயாளிகளோட எண்ணிக்கை வந்து நூற்று கணக்கில் பரவ ஆரம்பிச்சிச்சு. இவர் நூறு பேருக்குமே வில்வத்தை இவராக அரைச்சி எல்லாம் பண்ணி கொடுக்கறது சாத்தியப்படலை. உடனே அவர் என்ன செஞ்சாருன்னா, நீங்கள் என்ன பண்ணுங்கள், வில்வ தலைகளை அரைச்சி எடுத்துட்டு வாங்க, அதில் நான் பசும்பாலும் விபூதியும் கலந்து உங்களுக்கு மருந்து கலந்து தரேன் அப்படின்னு சொன்னார். உடனே எல்லாரும் வில்வ தலைகளை அரைச்சி ஒரு இதில் கொண்டு வர ஆரம்பித்தாங்க. அதில் இவர் வந்து எல்லாம் சேர்த்து விபூதி பால் எல்லாம் சேர்த்து கரைச்சி மருந்தாக கொடுத்தாரு. கொடுத்து அதனால் நல்லா குணமடைஞ்சிக்கிட்டு வந்தாங்க. இல்லை குறிப்பாக வந்து குழந்தை இல்லாதவங்க, மகப்பேறு இல்லாதவங்க ரொம்ப ஆண்டவன்கிட்ட வேண்டி ஏன்னா எங்களுக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு வேண்டினவங்கெல்லாம் இவர்கிட்ட வந்து மருந்து சாப்பிட்டு அவங்களுக்கு வந்து மகப்பேறு கிடச்சிது. இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சு அக்கம் பக்கத்து ஊர்களில் இருந்தெல்லாம் நிறைய வர ஆரம்பித்தாங்க. அதாவது இந்த நூலில் என்ன போட்டிருக்குன்னா, இவருக்கு வந்து சாஸ்திரம், சம்பிரதாயம், சடங்குகள் இதெல்லாம் எதுவுமே தெரியாது. இவருக்கு தெரிஞ்சது எல்லாமே முருகன், முருகப்பெருமான் மட்டுமே. இதில் வந்து வள்ளலார் சொல்லியிருக்காருல்ல, ஒரு தன்னோட அருட்பால வந்து சாதி சடங்கை விட்டேன், அருட்பெருஞ்சோதியை தரிசித்தேன் அப்படின்னு அவரோட திருப்ப திருவருட்பால சொல்லியிருக்காரு. அது மாதிரி நம்ம இந்த இவங்களோட வரலாறுகளை, சித்தர்களோட வரலாறுகளை எல்லாம் பார்த்தோம்னா சாதி சடங்கு சம்பிரதாயம் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவங்க. அதாவது இறைவனோட பாதார விந்தம் மட்டுமே கதி அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இறைவன் வந்து அப்படியே நேரடியாக காட்சி கொடுத்து அவங்களுக்கு இவர் வந்து இறைவன் இவங்களெல்லாம் தேர்ந்தெடுத்து அந்த இறைவனே இவங்களுக்கு உதவ ஆரம்பித்து, ஏன்னா இவங்க வந்து அவர் இறைவன் வந்து என்னென்ன செய்ய நினைக்கிறாரோ மிச்சவங்களுக்கு அதெல்லாம் இவங்க மூலமாகவே செய்ய ஆரம்பித்து இதெல்லாம் நடந்துக்கிட்டு வருது. அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருத்தர் தான் நம்ம மௌனகுரு சுவாமிகள்.
ஏன்னா இந்த மாதிரி வந்து நிறைய முருக பக்தர்கள் வந்து அவர்கிட்ட வந்து மருந்து சாப்பிட்டு குணமடைஞ்சு இப்படியே போய்கிட்டு இருந்தாங்க. என்ன இது வந்து அப்படியே அவங்களால முடிஞ்ச காணிக்கை கொடுக்க ஆரம்பித்தாங்க. அந்த காணிக்கை தொகையை சேர்ந்த உடனே சேர சேர கோயில் திருப்பணியும் அப்படியே நடக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த கோயில் திருப்பணியில் வந்து முதல்ல மதில் சுவர் கட்டப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து திருக்குளம் வெட்டப்பட்டது. இதெல்லாம் வந்து அவங்க கொடுக்குற காணிக்கையை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நடந்தது. அப்புறம் கோயிலை சுற்றி வந்து நிறைய தாழம்பூ தாழம் செடி நிறைய இருந்தது. அதில் தாழம்பூ வந்து ஏலத்துக்கு விடப்பட்டு அந்த தொகையுமே கோயிலுக்கு பயன்படுத்தி கொள்ளப்பட்டது. இதெல்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்புறம் வந்து அடுத்த இதில் வந்து வர்ற இதில் வந்து அந்த கதையில் என்ன வருதுன்னா, பெரிய தாயி விஜயம் அப்படின்னு ஒரு சாப்டர் வருது. அதில் என்னன்னா, சிவன் வந்து புட்டுக்கு மண் சுமந்தார்ல அவங்க அப்பா. ஆனால் இந்த மகன் அரு முருகன் வந்து தன்னோட அடியவர்களுக்காக இவர் வந்து உணவு கொடுத்தாரு அப்படிங்கிறதால ஆரம்பிக்கிறாங்க அந்த சாப்டரை. எப்படின்னா, இவர் வந்து திருப்பணி செய்ய செய்ய அங்கே வந்து இந்த கோயில் பணியிலேயே இவர் முழுக்க ஈடுபட்டுக்கிட்டு இருப்பார். வர்ற நோயாளிகளுக்கு மருந்து கொடுக்கறது, அப்புறம் உடனே போய் அங்கே உள்ள புட்கள் எல்லாம் அகற்றுறது, இந்த கோயில் திருப்பணி என்னென்ன செய்ய முடியுமோ அது மாதிரி செஞ்சுக்கிட்டு இருப்பார். கூட இருந்தவங்களும் இவரோட சேர்ந்து செய்வாங்க. இந்த மாதிரி திருப்பணியிலே ஈடுபட்டிருக்கிறதுனால இவர் வந்து உணவை பற்றி இவர் கொஞ்சம் கூட வந்து கவலைப்பட மாட்டார். அடுத்த வேளை நம்ம எப்படி தயாரிக்கணுமோ சாப்பிடணும், இதை பற்றியே அவர் சிந்தனை இல்லை. ஆனால் இவரோட உணவை பற்றி முருகப்பெருமானுக்கு சிந்தனை இருந்தது. அவர் வந்து யார் மூலமாவது இவருக்கு உணவு கொடுத்துக்கிட்டு இருந்தார். இப்போ வந்து அங்கே உள்ளவங்க வந்து யாராவது கோயிலுக்கு வர்றவங்க, அந்த பக்கம் வர்றவங்க வந்து இவர் பசியோடு இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு உணவு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இப்படி வந்து அவர் அதை எடுத்து சாப்பிட்டுக்குவார். ஏன்னா இந்த மாதிரியே நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இதில் வந்து என்ன பண்ணுவாங்க, வீட்டில் பெரியவங்க வர முடியல, ஆனால் தங்க வீட்டு குழந்தைங்கள்ட்ட கொடுத்து விட்டு அந்த கோயிலில் இருக்க பெரியவர்கிட்ட கொடுத்துட்டு வந்துருன்னு சொன்ன உடனே அந்த குழந்தைங்க அப்படியே ஓடி வந்து கொடுக்கும் இவர்கிட்ட. இவர் உட்காந்து அவங்கள்ட்ட வாங்கிட்டு அவங்கள்ட்ட சிரித்து பேசிக்கிட்டு அப்படியே ஆசையாக சாப்பிடுவார். இதெல்லாம் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருந்தது. ஒரு நாள் வந்து பயங்கர மழை, அதாவது ரொம்ப தொடர் அடைமழையாக பெய்ய ஆரம்பிச்சது. ரோடெல்லாம் தண்ணி. இந்த மாதிரி நேரத்தில் வந்து தாய்மார்கள் வந்து தன்னோட குழந்தைங்களையும் அனுப்ப முடியாத நிலைமை. ஒரு நாள் வந்து காலையில் ஒரு பத்து மணிக்கு ஒருத்தவங்க உணவு கொடுத்தாங்க. அது வந்து இவர் சாப்பிட்டு அப்படியே இருந்தார். மழை சோன்னு கொட்டிகிட்டு இருந்ததுனால அந்த கோயிலுக்குள்ளேயே இவர் வந்து படுத்து இருந்தார்.
அப்படியே நேரம் ஆச்சு. மத்தியானம் ஒரு மூணு மணி ஆச்சு, நாலு மணி ஆச்சு, ஈவினிங்கு நைட்டாகி பதினோரு மணி ஆயிடுச்சு. இவருக்கு வந்து உணவே கிடைக்கல. தண்ணியை எடுத்து குடிச்சிக்கிட்டு அப்படியே இருந்தார். அப்போ வந்து கோயிலுக்கு வெளியில் வந்து தண்ணி அப்படியே ஓட மாதிரி போயிட்டு இருந்தது. அப்போ வந்து ஒரு குரல் கேட்டது, சின்னையா சின்னையா இருக்கீங்களா அப்படின்னு. உடனே வந்து இவர் யாராக இருக்கும், நமக்கு தெரிஞ்ச குரல் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து பார்க்குறாரு. அந்த ஓடைக்கு அந்த பக்கம் வந்து ஒரு பெண்மணி வந்து தலையில் கூடையை வச்சுக்கிட்டு நிற்கிறது தெரியுது. இவர் உடனே இங்கேருந்து அப்படியே பார்த்த உடனே இது பெரிய தாய் மாதிரி தெரியுதே, அந்த அம்மா வந்து இவருக்கு தெரிஞ்சவங்க தான், ஏன்னா அப்பப்போ உணவெல்லாம் கொடுப்பாங்க, அவங்க மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு இவர் இப்படியே பார்க்குறாரு. அவங்க வந்து என்ன தாயி இந்த நேரத்தில் அப்படின்னு கேட்ட உடனே, உங்களுக்கு உணவு கொண்டு வந்திருக்கேன், இது வந்து நான் வந்து ஒரு இடத்துக்கு போனேன், அங்கே வந்து அந்த வீட்டு இவர் வந்து ஐயா ரொம்ப பசியோடு இருக்கார், நீ அந்த பக்கம் கோயில் பக்கம் தானே போகிற, இந்த உணவை அவர்கிட்ட கொடுத்துட்டு போயிடுறியான்னு கேட்டார். சரி நான் கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கூடையில் உணவு இருக்குது, ஆனால் இங்கே ரொம்ப தண்ணி தேங்கி இருக்குது, என்ன மார்பளவுக்கு தண்ணி இருக்குது, நான் எப்படி வந்து கொடுக்குறதுன்னு தெரியலன்ன உடனே நீ அங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு நான் வரேன்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த கூடையும் தான் எடுத்துக்கிட்டு அந்த அம்மாவையும் கையை பிடிச்சி அப்படியே இக்கரைக்கு கூட்டிகிட்டு வராரு. கூட்டிகிட்டு வந்த உடனே அந்த க இதில் வந்து திண்ணையில் வந்து உட்கார்றாங்க. அவங்க கூடையை இறக்கி வச்சுட்டு சாப்பிடுங்க ஐயா அப்படின்னு உடனே இவர் சொல்கிறாரு, சரி சாப்பிட்றேன் அப்படின்னுட்டு இருக்கிறப்ப இவங்க என்ன சொல்கிறாங்க, சரி சரி ரொம்ப பசியோடு இருக்கீங்க போல இருக்குது, கையை காட்டுங்க, நான் வந்து கவளமாக எடுத்து தர்றேன் உங்கள் கையில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவளம் எடுத்து அப்படியே புழிஞ்சு அவர் கையில் கொடுக்குறாங்க. அவர் வந்து அதை எடுத்து அப்படியே வாயில் போட்டுட்டு உப்பு இல்லையே தாயி அப்படிங்கிறாரு. உடனே அவங்க சிரிச்சுக்கிட்டே, துறவிகள் வந்து உப்பு பார்த்தெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறாங்க. இவருக்கும் அதுக்கு சிரிச்சுக்கிறாரு. சிரிச்சுக்கிட்டு அப்படியே சாப்பிட்றாரு. அப்புறம் உடனே விக்கல் வருது இவருக்கு. வந்த உடனே இவங்க பெரிய தாய் என்ன சொல்கிறாங்க, தண்ணி எடுத்து வச்சுக்கலையா, சரி உள்ளே போய் தண்ணி குடிச்சிட்டு வாங்க அப்படிங்கிறாரு. இவர் வந்து சொல்கிறாங்க. உடனே இவர் உள்ளே போய் தண்ணி மொண்டுக்கிட்டு அப்படியே குடிச்சிட்டு அப்படியே தண்ணியை எடுத்துக்கிட்டே அப்படியே வெளியில் வந்து பார்க்குறாரு. அந்த பெரிய தாயை காணா. என்ன ஒரே ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு, என்ன இங்கே தான் உட்காந்துருந்தாங்க காணா அப்படின்னதோட இல்லாமல் அந்த கூடையவே காணா, கூடையும் காணா அவங்களையும் காணா. அப்புறம்தான் இவருக்கு உணர்ந்தது, முருகப்பெருமான் வந்து நமக்கு உணவு கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது இவருக்கு வந்து இவர் மனசுக்கு புலப்பட்டது. இந்த மாதிரி என்ன முருகப்பெருமானே அப்பப்போ வந்து இவரை வந்து கவனிச்சுக்கிட்டு இருந்தாருங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா அது. என்ன இந்த மாதிரியெல்லாம் நடந்து இந்த கதையில் வருது. என்ன அடுத்த அத்தியாயத்தில் அடுத்து என்னென்ன நடக்குதுங்கிறத அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். இந்த திருவலம் சுவாமிகள் கதையை வந்து நீங்கள் கேட்குறதோட முருக பக்தர்கள் நிறைய பேருக்கு உங்களால் முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து அவங்களுக்கெல்லாம் அனுப்புங்க. ஏன்னா இந்த மகானோட கதை வந்து நம்ம ரொம்ப தெரிஞ்சிக்க வேண்டிய கதை. முருகப்பெருமானோட ஆசையும் இந்த திருவலத்து சித்தர் மௌனகுரு சுவாமிகள் ஆசீர்வாதமும் நமக்கு என்னென்னைக்கும் துணை இருக்கும். வாழ்த்துக்கள்.